ஏத்த சத்தம் போட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு வந்தீங்களா? பணம் கொடுக்க போகுது அந்த கலவி. அது எப்படி வாங்கி டப்பால போட்ட பணத்தை திரும்ப கொடுக்கமா?
கொடுக்க மாட்டேன் அந்த பொம்பளை. ஆ அந்த அது மட்டும் இல்லடி, கொடுக்க மாட்டேது இருக்கட்டும், என்னையே தெரியல நீ எப்ப பணம் எழுதுனேன்னு கேட்கறா.
என்ன உங்களே தெரியலங்கிறாங்களா? எப்படி உங்களுக்கு தெரியாம இருக்கும்? நீங்க தான் சீதா மாமியார் லட்சுமின்னு சொல்லி பேர் சொல்லி தானே பணம் எழுதியிருக்கீங்க.
அப்படித்தான் எழுதியிருக்கேன். உன்னையே நான் பார்த்தது இல்லை, நீ எப்ப எழுதுனேன்னு கேட்கறா அந்த பொம்பளை. நான் என்னத்த சொல்றது?
அடி பாவி. அக்கா, இதுக்கு நீ ஆட்சி பதிய இன்னொரு செய்தி சொன்னா என்ன சொல்லுவேன்னு தெரியல. என்னடி இன்னொரு செய்தி? பட்டு பட்டு அம்மாக்கு, அண்ணன் அதை வீட்டு ஜனத்துக்கு, முருகண்ணனுக்கு யாருக்குமே தெரியாதான். இது வந்து மொய் எழுதுறது, பணம் வாங்கி எல்லாத்தையும் வாங்கி வாங்கி இது எழுதுனது யாருக்கும் தெரிய தெரியாதான். இது ஒட்டியும் சொல்லலையா, இது ஒட்டியும் கேட்கலையா. பட்டுலாம் வந்து மொய் எழுதவே சொல்லலையா. அதெல்லாம் வானா பணம்லாம் யார்ட்டையும் வாங்க வேணான்ட்டு சொல்லிருச்சோலாம். என்னடி சொல்ற? அப்போ அவ்வளோக்கெல்லாம் தெரியாதா? அப்போ பட்டுக்கெல்லாம் தெரியாதா பணம் வாங்கி இது பேர் எழுதுனதுலாம்? அது யாருக்கும் தெரியாதாக்கா. இது பணம் எழுதுனதா பணம் வாங்கினதா யாருக்கும் தெரியாதான். ஆ அது நான் போய் சொன்னது தான் அதுகளுக்கே தெரியுது. எல்லாம் ஆச்சரியப்படுது. யார் எழுத சொன்னா யார் எழுத சொன்னா? நான் தான் எழுதுனேன். என் புள்ள கஷ்டப்படுறான், எல்லாம் சோத்தை சாப்பிட்டுட்டு சும்மா போகணுமா, அதுக்கு தான் பணம் வச்சுட்டு போட்டேன்னு சொல்லி எழுதுனேன் நானும் என் பொண்ணும். உனக்கு என்ன அப்படி இப்படின்னு பட்டு விட்ட ஜனத்தை பேசுறாங்க, பட்டை பேசுறாங்க. அந்த பொம்பளை என்ன பேச்சு பேசுறதுக்கு அந்த கல்வி. அப்போ யாரும் பணம் எழுத சொல்லாம இது இஷ்டத்துக்கு பணம் எழுதி பணம் வாங்கியிருக்கு நம்மள்ட்டெல்லாம். பாருடி, இல்லை அதுக்கு தான் ஜூஸை குடிச்சிட்டு குடிச்சிட்டு மொய் எழுது மொய் எழுதுங்குவோம். நம்ம அவ்வளோ தான் எழுத சொல்லியிருக்கோம் அவ்வளோ பேருக்கு நினச்சிக்கிட்டு நம்ம எழுதிட்டு வந்தோம். பத்தியா நம்ம ஒரு வார்த்தை பட்டு அம்மாட்டியாச்சும் அண்ணன் முண்டாட்டியாச்சும் கேட்டுட்டு தாண்டி எழுதியிருக்கணும். இந்த கல்வி பேச்சை கேட்டுக்கிட்டு எழுதுனது தப்பு. எப்படி அதில் கேட்டுக்கிட்டு எழுத முடியும்? இதுதான் தானே நான் வர முடியலையே. வந்தோடனே தான் ரெண்டு பேரும் அம்மா மூலம் உட்காந்துக்கிட்டு பணம் எழுதிட்டு போ, பணம் எழுதிட்டு போ, ஜூஸை குடிச்சிட்டு பணம் எழுதிட்டு போ, பணம் எழுதிட்டு போங்குதுவா. எப்படி நம்ம போக முடியும்?
அப்படிதான் சொல்லுது பொம்பளை. ஆ முதல்ல வந்து எனக்கு தெரியல, நான் பணம் எழுதவே இல்லைன்னு சொல்லிடுச்சு. அப்புறம் என்ன சொல்ல, நீ எழுதுனது தான் நான் ப நான் தான் வாங்கி போட்டேன், நீ எழுதுனதான் இல்லைன்னு நான் சொல்லலையே. நீனும் உன் புருஷன் நான் சாப்பிட்டதுக்கு அந்த இரநூறுவா, சீதா சீதா குடும்பம் அவன் வீட்டுக்காரரு எல்லாம் சாப்பிட்டதுக்கு ஐநூறுரூவா, அதுக்கு அதுக்கு கழிஞ்சு போயிடுச்சு போ, அதெல்லாம் பணம் கொடுக்க முடியாது அப்படி இப்படின்னு பேசுறாடி பொம்பளை. இப்படி ஆப்பட்ட ஒரு பொம்பளை அவ இருப்பா.
அக்கா நாங்கள் போய் கே சொன்னது ஒரு நல்லதாக போச்சு. இல்லைண்டா பட்டு பட்டு குடும்பத்துக்கு யாருக்குமே தெரியாது. அது பணம் எழுதுனது, நம்ம பணம் கொடுத்தது எல்லாம் யாருக்குமே தெரிய தெரியாது. இப்பயும் பாதி பணம் எழுதிட்டு மீதி பணம் அது எடுத்து வச்சு பேருக்கு அம்மாவும் பொண்ணும் எடுத்துக்கிட்டு பாதி பேர் எழுதி வச்சிருக்கோம் பேருக்கு, பாதி பேர் எழுதாத பேரெல்லாம் அது எடுத்து வச்சு வச்சு பேருக்கு பணத்தை. அப்படி தான் இருக்கும்.
அது மட்டும் இல்லடி, என்கிட்ட பணத்தையும் வாங்கிக்கிட்டு உன்ட்டையும் பணத்தை வாங்கிக்கிட்டு எழுநூறுவா பணம் வாங்கிக்கிட்டியே. சீதா வச்சா இத்தனை பேர் சாப்பிட வந்ததுக்கு ஐநூறுரூவா, என்கிட்ட எதுக்கு இரநூறுவா வாங்கினதுக்கு நீனும் உன் புருஷனை சாப்பிட்டதுக்கு இரநூறுவா கழிஞ்சு போச்சு, சீதா குடும்பம் சாப்பிட்டதுக்கு கழிஞ்சு போச்சு. அது சரியா போயிடுச்சு, போ போன்ற மட்டும் மரியாதை இல்லாம பேசுற அந்த பொம்பளை.
ஆமாக்கா, அம்மாவை ரொம்ப மட்டும் மரியாதை இல்லாமல் போ போண்டு வெட்டி விடுற மாதிரி பேசுகிற பொம்பளை. பட்டுலாம் வந்து ஏன் அப்படி பேசுறீங்க பேசுறீங்க பட்டு சொல்றதுலாம் காலையே வாங்க மாட்டேங்குது அந்த பொம்பளை. அம்மா மூலமே பேசுறது மோகலம் பேசுது. போங்க போங்க எல்லாம் சரியா போச்சு காசு சரியா போச்சு காசுன்னு அதான் வெட்டுற மாதிரி வெட்டுது. பாத்தியா அத்தையே பேசியிருக்கு பாரு அந்த பொம்பளை. ஒரு இன்னைக்கு இங்கே குடியிருக்கும் போது வாசல்ல வந்து உட்காந்துக்கிட்டு சீதா காப்பி போட்டு கொடு, டீ போட்டு கொடு, அது செஞ்சு கொடு, இது செஞ்சு கொடுன்னு கேட்டுக்கிட்டு உட்காந்துருப்பா பொம்பளை. இன்னைக்கு வந்து எப்படி பேசியிருக்கா பச்சா, காசையும் வாங்கிக்கிட்டு பணத்தையும் வாங்கிக்கிட்டு அதை எண்ணூறுரூவா பணத்தை வாங்கிக்கிட்டு நம்ம போய் சாப்பிட்டதுக்கு அதுக்கு கேட்க போனதுக்கு அத்தையும் மரியாதை இல்லாமல் பேசியிருக்கா பொம்பளை. மரியாதை குறையா, நன்றி கெட்ட பொம்பளை அடியாவோ, நன்றி கெட்ட பொம்பளை.
நீ பார்த்து தெரிஞ்சுக்க, அந்த பொம்பளை ஒண்ணுமே இங்க அடி எடுத்து வைக்க கூடாது நம்ம வீட்டுக்கு.
ஏன்ட்ட உண்மை என்னத்துக்கு இங்கே வரப்பாடா அந்த பொம்பளை? அவள் பட்டு அவள் அம்மா வந்தாலும் பரவாயில்ல, அவ்வளோ அந்த பொம்பளை இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட மாட்டேன். அது பட்டு அவங்க அம்மா அண்ணி சித்தி எல்லாம் அதுவெல்லாம் ஆச்சரியப்பட்டு நிற்கிது. அதுவெல்லாம் என்ன செய்யுங்க பாவம், அதுகளுக்கு தெரியாமே அந்த பொம்பளை நம்மகிட்ட பணத்தை வாங்கி எழுதியிருக்கு பாரு. எப்படி ஒரு பொம்பளையா இருக்கும். இன்னும் அதுகளுக்கு தெரியாதான் அந்த கணக்கு வழக்கையும் கொடுக்கலையா, யார் பேர் போட்டு எழுதுனது நோட்டையும் கொடுக்கலையா, பணத்தையும் கொடுக்கலையா. ஆ அதெல்லாம் எங்கன்னு கேட்குறா பட்டு கேட்கறதுக்கு அதெல்லாம் என் புள்ள வந்தோன்னா நான் கொடுத்துக்க தெரியும், உன்கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பட்டியா அமுட்டு திட்டு திட்டுது பேசுது அந்த பொம்பளை.
சீதாட்ட போய் சொல்லு, நீங்க சாப்பிட்டதுக்கு காசு கழிஞ்சு வச்சுட்டு உன் பிள்ளைகிட்ட போய் சொல்லு அப்படிங்கிறா அந்த பொம்பளை. இந்த கழுவி என்ன திமுறடி அவளுக்கு. நானும் எத்தனை எவ்வளோ தேவைக்கு பேருக்க மொய் எழுதியிருக்கிறேன். அந்த மாதிரி யாரும் பணம் கொடு பணம் கொடு மொய் எழுதிட்டு போ மொய் எழுதிட்டு போட்டு இப்படி கடந்து அடிச்சுக்கிட்டு பணத்தையும் வாங்கிக்கிட்டு இப்படி பேசுனதை யாரையும் நான் பார்த்ததே இல்லைம்மா. இந்த மாதிரி ஒரு பொம்பளையா இருப்பா. அவ பட்டு அவ கூட குடும்பம் வந்தா பரவாயில்ல, இந்த கழுவியா அவ பொண்ணை மட்டும் நம்ம வீட்டுல அடி எடுத்து வைக்கக்கூடாது.
அது எதுக்கு வரப்போகுது வார்த்தை? அவ பட்டு அவங்க அம்மாலாம் வந்தாலும் பரவாயில்ல, அந்த ரெண்டு பேரும் வரவானா அம்மாவும் பொண்ணும். அம்மாக்கா தான் கோவம், மட்டும் மரியாதை இல்லாமல் அந்த பொம்பளை பேசிடுச்சுண்டு.
என் பிள்ளைக்கு தெரிஞ்சா நான் ஏசுவான், நீ ஏன் இந்த பணத்துக்காக போய் அந்த குரங்கிட்டெல்லாம் போய் பேச்சு வாங்கிட்டு வந்த, அதுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, அது மனுஷனோட அருமெல்லாம் தெரியாது, நன்றி கெட்ட பொம்பளை, அந்த நன்றி கெட்ட பொம்பளை நீ ஏன் பேச்சு வாங்கிட்டு வந்தேன்னு என்ன தான் பேசுவான் என் பிள்ளை.
நான்டா போய் கேட்டுட்டு வரட்டா அத்தையை ஏன் அப்படி பேசுனேன்ட்டு.
ஆமா நீ போய் கேளு, உன்னைய வெட்டு வெட்டுன்னு வெட்டுவான் அந்த பொம்பளை, மட்டும் மரியாதை இல்லாம பேசுவான். வேணா போயிட்டு போகுது, எவ்வளோ தர்மம் செஞ்ச மாதிரி நான் சொல்லிட்டு தான் வந்தேன். அவள் ஐநூறுரூவா பணம் வச்சது நாங்கள் சாப்பிட்டதுக்கு நான் எவ்வளோ தர்மம் செஞ்சிருக்கேன், அந்த மாதிரி தர்மம் செஞ்சதா தர்மம் கொடுத்ததா கொடுத்துட்டு போறேன், இரநூறுவா போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டேன்.
அதுக்கு என்ன சொல்லுது பொம்பளை?
நீ சாப்பிட்டதுக்கு கழிஞ்சு போயிடுச்சு, தர்மமும் செய்யல கிருமமும் செய்யலங்குது. ம் அவ ஒரு பொம்பளை இல்லம்மா.
ஆமாக்கா, அவன்கிட்ட பேச்சு பேசி விட்டுருச்சு. வேலை பார்த்துட்டு வராக்கிட்டே மணி ஏழு ஆயிடுச்சு.
என்ன மாப்பிள்ள வேலை விட்டு வந்தாச்சா? இவ்வளோ லேட் ஆகுது?
ஆமாம் மச்சான், அங்கேருந்து இங்கே சைக்கிள் மீச்சிட்டு வரவே ஒரு மணி நேரம் ஆகுது. ஆமாம், ஏன் ரெண்டு பேரும் வெளியே உட்காந்துருக்கீங்க? இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, எட்டு மணி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எட்டு மணி தான்.
கொசுலாம் கடிக்க ஏன் உள்ளார போய் உட்கார வேண்டியதானே? ரெண்டு பேரும் ஏன் வெளியே உட்காந்துருக்கீங்க?
இல்லை மாப்பிள்ள, உள்ளார போகிறோம். கொஞ்சம் ஜில் ஜில்லுன்னு இருக்கு வெளியே உட்காந்தா, அதுக்குன்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துருக்கோம். உள்ளார வாரம் வாரம்.
வாங்க உள்ளார வாங்க.
இங்கே போங்க மாப்பிள்ள, வரோம்.
பட்டு, மாமாவும் மச்சானும் ஏன் வாசல் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க எட்டில்? உள்ளார வந்து உட்கார வேண்டியது தானே? இல்லாட்டி லைட்டு போட்டாச்சும் உட்காரலாம்ல.
அது உக்காந்துருக்கொண்டா எனக்கு என்ன தெரியும்?
என்ன இப்படி பேசுகிற?
அண்ணே வீட்டில் புழுக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு வாசலில் ஜில்லுன்னு இருக்குன்னு உக்காந்துருக்குது அண்ணே. ரைட்டு எரிஞ்சா கொசு வருதுன்னு ரைட்டை ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்குவோம்.
ஓ அப்படியா பிள்ள, சரி சரி. ஆமாம், ஏன் எல்லாரும் இப்படி உட்காந்துருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
மணி எட்டு தானே ஆகுது, யாரும் ஒன்றும் சாப்பிடல.
ஆமாம் பட்டு, அம்மாவும் அக்காவும் எங்கே? ஏய் பட்டு, உன்னை தான் கேட்குறேன், அம்மாவும் அக்காவும் எங்கேன்னு கேட்குறானா?
எனக்கு தெரியாது, எங்கே போச்சோன்ட்டு தெரியாது.
ஏய் பட்டு, உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி பேசுகிற? எங்கே எங்கள் அம்மாவும் அக்காவும்?
ஏன் உங்கள் அம்மாவையும் அக்காவையும் கூப்பிடுங்களேன். அம்மா அக்காண்டு வந்து நிற்கிதுவோ.
ஏய் உனக்கு என்னாச்சு? ஏன் இப்படி பேசுகிற? உங்கள் அம்மா அக்காவும் எங்கேன்னு கேட்கறதுக்கு இப்படி பேசுகிறீங்க? யாரும் வாயை திறக்க மாட்டீங்க. ஏன் யாரும் வாயை திறக்க மாட்டீங்களா? என்னாச்சு உங்களுக்கெல்லாம்?
அண்ணே உங்கள் அம்மாவும் அக்காவும் ரூமில் இருக்குவோ.
ஏன் நீங்களாம் அங்கே உட்காந்துருக்கீங்க, அதுவும் மட்டும் ரூமில் இருக்குவா? ஏதாவது பிரச்சனையா பிள்ளை? சொல்லு பிள்ளை, என்ன பிரச்சனை? என்ன பிள்ளை என்ன பிரச்சனை கேட்குறேன், யாரும் வாயை திறக்க மாட்டீங்க, என்ன பிரச்சனைங்கிறேன்னா?
என்ன கேளுங்க, என்ன பிரச்சனைண்டு என்ன கேளுங்க. பிரச்சனை எல்லா பிரச்சனைக்கு காரணமே உங்க அக்காவும் உங்க அம்மாவும் தான்.
என்னது எங்கள் அம்மாவும் அக்காவும்மா? ஏன் அது என்ன செஞ்சுவா? என்ன செஞ்சுவான்னு கேட்குறேன்.
என்ன செஞ்சோட்ட கேட்குறீங்க? ஒரு பிரச்சனையை உருவாக்கிடுச்சுவ. ஆ நேற்று பட்டு தேவைக்கு வளைகாப்புக்கு எல்லார்ட்டையும் நான் நீங்கள் சொன்னீங்களா நான் சொன்னானா யார் சொன்னா மொய் எழுத சொல்லி ஆ எல்லார்ட்டையும் சாப்பிட வந்த ஜனத்திட்ட பூரா மொய் எழுதிட்டு போ மொய் எழுதிட்டு போன்னு எல்லாரையும் கூப்பிட்டு மொய் எழுத சொல்லி பணம் வாங்கியிருக்காங்க.
என்னது எங்கள் அம்மா மொய் எழுதி பணம் வாங்கியிருக்காங்களா எல்லாருக்கிட்டேம்மா? என்ன சொல்கிறீங்க? யாரும் சொல்லாமல் அவங்க அப்படிலாம் செய்ய மாட்டாங்களா?
யாரும் சொல்லாம தான் எழுதி வாங்கியிருக்காங்க. மொய் எழுத சொல்லி எல்லாரையும் மொய் எழுது மொய் எழுதுன்னு சொல்லி பணத்தை வாங்கியிருக்காங்க உங்க அம்மா. நாங்களா சொல்லலையே, நீங்க சொன்னீங்களா?
என்ன நான் சொன்னேனா? நான் எதுக்கு சொல்றேன்?
அப்போ ஒருத்தரும் சொல்லாம அவங்க இஷ்டத்துக்கு உங்க அக்காவும் உங்க அம்மாவும் சேர்ந்து எல்லாரையும் மொய் எழுத சொல்லி பணம் வாங்கியிருக்காங்க.